கடந்த காலத்தில் உங்களுக்கு தெரிய வேண்டும், பாலியல் பலாத்காரங்கள், பாலியல் வன்கொடுமை கொடுமைகள் நடைபெற்றிருந்தன. மத்திய முகாம் என்கின்ற இடத்தில் கோணேஸ்வரி என்கின்ற ஒரு தாய் பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்டிருந்தார். அதே போன்றுதான் சாரதாம்பாள் புங்குடுதீவில் கொலை செய்யப்பட்டிருந்தார். அதே போன்று கிருஷாந்தி சுண்டிக்குழியில் கொலை செய்யப்பட்டிருந்தார். அடுத்ததாக இசைப்பிரியா என்கின்ற ஒரு ஊடகர், விடுதலை புலிகளின் ஊடகர், அவரும் பாலியல் பலாத்காரம் செய்து கொலை செய்யப்பட்டிருந்தார். இந்த இடத்தில் ஒரு முக்கியமான தகவலை ஃபீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகா அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார். அவர் சுயமாக முன்வந்து சுயாதீனமாக சில வாக்குமூலங்களை ஊடகங்களுக்குள் சொல்லிக் கொண்டிருக்கின்றார். அந்த வாக்குமூலத்தின் அடிப்படையில் பார்க்கின்ற போது இந்த இசைப்பிரியா என்கின்ற அந்த பெண் படுமோசமாக பாலியல் பலாத்காரம் செய்து படுகொலை செய்யப்பட்டிருந்தார். இந்த படுகொலையை செய்வதற்கு காரணமாக இருந்தவர் ஒரு புலனாய்வு பணிப்பாளர் ஹபில கெந்த விதாரண என்கின்ற விடயத்தை அவர் சொல்லியிருக்கின்றார். அத்தோடு ஜெகத் ஜெயசூரிய என்பவரை பற்றியும் சொல்லியிருக்கின்றார். இந்த இடத்தில் நாங்கள் சொல்ல வேண்டிய ஒரு விடயம் என்னவென்றால், இந்த சாட்சியம் என்பது யுத்தத்தில் தலைமை தாங்கிய சரத் பொன்சேகா அவர்கள் இந்த விடயத்தை ஒப்புக்கொண்டிருக்கின்றார். வெள்ளைக்கொடியோடு வந்தவர்கள் கூட படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றார்கள் என்று என்றும் சொல்லியிருக்கின்றார். அதற்குரிய பொறுப்பாளி சவேந்திர சில்வா என்றும் சொல்லியிருக்கின்றார். எனவே இந்த இடத்தில் இந்த உள்நாட்டு பொறிமுறையை பற்றி இந்த அரசாங்கம் அடிக்கடி வலியுறுத்தி கொண்டிருக்கின்றது. உள்நாட்டு பொறிமுறையை பற்றி வலியுறுத்துகின்ற அரசாங்கத்திற்கு யுத்தத்திற்கு தலைமை தாங்கிய தளபதி சரத் பொன்சேகா அவர்கள் வாக்குமூலம் கொடுத்திருக்கின்றார். எனவேதான் இந்த இடத்தில் இந்த விடயம் ஆராயப்பட வேண்டும். இது உங்களுடைய அரசாங்கத்தின், என்பிபி அரசாங்கத்தின் உங்களுடைய சாட்சியங்கள் தானாக கிடைத்திருக்கின்றது. இவற்றை நீங்கள் கையாள வேண்டும் என்பதை குறிப்பிட விரும்புகின்றேன். அடுத்த கட்டமாக சொல்ல வேண்டிய ஒரு விடயம் என்னவென்றால், நாட்டில் என்ன நடக்கின்றது என்று பார்க்கின்ற போது நீங்கள் நாட்டை அபிவிருத்தி செய்ய வேண்டும், ஊழல் மோசடிகளை தடுக்க வேண்டும், பாதாள உலகத்தை கட்டுப்படுத்த வேண்டும், போதைப் பொருளை கட்டுப்படுத்த வேண்டும் என்று செயற்படுகின்றீர்கள். நாங்கள் அதனை பிழை என்று சொல்லவில்லை, வரவேற்கின்ற அதே வேளை இந்த தேசிய இன பிரச்சினை சம்பந்தமாகவும் உங்களுடைய செயற்பாடுகள் மிகவும் துரிதமாக கையாளப்பட வேண்டும் என்பதை கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். கிட்டத்தட்ட பதினாறு ஆண்டுகள் இந்த உள்நாட்டு பொறிமுறை என்ற செயல்பாட்டினூடாக எந்த ஒரு சாதகமான தன்மையும் சாதகமான சமிக்கையும் எங்களுக்கு காட்டப்படவில்லை. எனவேதான் நான் இதனை சொல்லுகின்றேன். இந்த விடயத்தில் சொல்லிக்கொண்டு அடுத்ததாக நான் விடயத்திற்கு வருகின்றேன். இந்த வரவு செலவு திட்டத்தில் எடுத்து பார்க்கின்ற போது எங்களுடைய மட்டக்களப்பு மாவட்டத்தை பொறுத்தமட்டில் கிரான் பாலம் என்கின்ற விடயம், பொண்டுகள் சேனை பாலம் என்கின்ற விடயம், முந்தனையாறு நீர்த்தேக்கம், அந்த நீர்ப்பாசன திட்டம் என்பன தொடங்குவதற்கான நிதிகள் ஒதுக்கப்பட்டிருக்கின்றன. இந்த விடயத்தை நான் சாதகமாக பார்க்கின்றேன், அதனை வரவேற்கின்றேன். அதேவேளை இன்னும் ஒரு விடயத்தை சுட்டிக்காட்ட வேண்டும். மக்களின் குரலாக அவர்கள் எங்களுக்கு அனுப்புகின்ற கடிதங்கள் அல்லது வாட்ஸ்அப் செய்திகளை எடுத்துக்கொண்டால் மக்களுக்கு அடிப்படை தேவையாக இருப்பது குடிநீர். இந்த குடிநீர் என்கின்ற விடயம் ஏறத்தாழ அறுபத்தி ஐந்து வீதமான மக்களுக்கு தான் கிடைத்திருக்கின்றது என்று சொல்லுகின்றார்கள். அப்படி என்றால் முப்பத்தி ஐந்து வீதமான மக்கள் கூடுதலாக இந்த வடக்கு கிழக்கில் காணப்படுகின்றார்கள். ஆகவே சுத்தமான குடிநீர் வழங்குகின்ற விடயத்தில் காலத்தை தாமதிக்க கூடாது. அநேகமான மக்கள் அசுத்தமான குடிநீரை அருந்துவதன் காரணமாக அவர்கள் சிறுநீரக நோயாளிகளாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள், பாதிக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். இன்னொரு விடயத்தை சொல்ல விரும்புகின்றேன். கடந்த காலத்தில் மட்டக்களப்பு பிரதேசத்தில் கூடுதலாக காட்டு யானைகள் காட்டு யானைகள் காட்டிலிருந்து வயல்களுக்கு வந்து ஊர்களுக்கு நுழைந்து இப்போது நகரங்களுக்குள் நுழைந்திருக்கின்ற நிலைமை காணப்படுகின்றது. அதேவேளை இந்த மட்டக்களப்பில் கிட்டத்தட்ட இருக்க வேண்டியது ஒரு எட்டு அந்த ரேஞ்ச் ஆபீஸ் அல்லது அந்த ரேஞ்ச் ஆபீஸோடு அந்த பீட் ஆபீஸ் என்று சொல்வார்கள். இதற்குரிய பணியாட்கள் கிட்டத்தட்ட ஒரு எழுபத்தி ஐந்து பேர் வரை தேவைப்படுகின்றது. இருந்தாலும் இதுவரை முப்பத்தி ஐந்து பணியாளர்கள் இருக்கின்றார்கள். இந்த பணியாளர்களின் பற்றாக்குறை காரணமாக காட்டு யானைகள் இரவு பகலாக கிராமங்களை நாசம் செய்வதோடு மட்டுமல்லாமல் மக்களையும் கொலை செய்து வருகின்றது என்பதை சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். கடந்த இரண்டாயிரத்தி இருபதிலிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திற்கு இடைப்பட்ட காலத்தில் யானை தாக்கம் காரணமாக மட்டக்களப்பில் அறுபத்தி மூன்று பேர் கொலை செய்ய கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். முதலை தாக்கத்தின் மூலமாக ஒன்பது பேர் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். யானைகள் எண்பத்தி ஒன்று எண்பத்தி ஒன்பது கொல்லப்பட்டிருக்கின்றது. இந்த விடயங்களை ஒட்டுமொத்தமாக பார்க்கின்ற போது யானைகள் என்பது இப்போது கிராமங்களில் ஒரு செல்ல பிராணிகளாக பார்க்கப்படுகின்றது. முதலைகள் என்பது நீர்நிலைகளில் செல்ல பிராணிகளாக பார்க்கப்படுகின்றது. அவற்றை கட்டுப்படுத்துவதற்கான செயற்பாடுகள் இல்லாதபடியால் மக்கள் பயத்துடனும் தங்களுடைய அன்றாட வேலைகளை செய்ய முடியாத நிலையிலும் காணப்படுகின்றபடியால் நான் இதற்கு முன்பு ஒரு ஒத்திவைப்பு பிரேரணை கொண்டு வந்த போது அதற்கு பொறுப்பாக இருந்த அமைச்சர் சொன்ன விடயம் வெகு விரைவில் அந்த பிரதேசங்களில் இப்போது சொல்லப்போனால் வாகரை பிரதேசம், அடுத்ததாக ஏறாவூர் பற்று பிரதேசம், பட்டிப்பளை பிரதேசம், அடுத்ததாக இருக்கின்ற வவுணதீவு பிரதேசம், இதையும் விட ஓட்டமாவடி பிரதேசம் போன்ற இடங்களில் இந்த யானையை அகற்றுவதற்கான அலுவலகங்களும் பணியாட்களும் நியமிக்கப்பட வேண்டும் என்கின்ற விடயத்தை சொல்லிக் கொள்வதோடு.